ஆண்டவருடைய நல்ல நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் நான் விசுவாசிக்கிறேன். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற ஆண்டவருடைய வார்த்தை யாத்ராகமத்தின் புஸ்தகம் 33வது அதிகாரம் 14வது வசனத்தின் முதல் பகுதி. வேதம் சொல்லுகிறது, நம்ம எல்லாருக்கும் பரிச்சயமான ஒரு வசனம், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. என் சமூகம், கர்த்தருடைய சமூகம், தேவனுடைய பிரசன்னம் உனக்கு முன்பாக செல்லும் என்று ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். நமக்கு முன்பதாக செல்லுகிற ஒரு தேவ சமூகம் இருக்கிறது. அவர் நமக்கு முன்பதாக போகும்போது என்ன நடக்கும்? கோணலான எல்லாவற்றையும் அவர் சரி செய்வாராம். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. உங்கள் வாழ்க்கையில் கோணலாயிருக்கிறவைகள், ஒழுங்கினமாயிருக்கிறவைகள், வெறுமையாயிருக்கிறவைகள், ஸ்தோத்திரம், சத்துருவால் புரட்டி போடப்பட்ட நிலைமையில் இருக்கிற உங்கள் வாழ்க்கையின் எந்த சூழ்நிலைகள் ஆனாலும் கர்த்தருடைய சமூகம் உங்களுக்கு முன்பதாக செல்லும் பொழுது அவை எல்லாவற்றையும் சரி செய்ய அது வல்லமையுள்ளதாக இருக்கிறது. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இதே யாத்ராகமத்தின் புஸ்தகம் 14வது அதிகாரம் 19வது வசனத்துல நீங்கள் வாசித்து பார்ப்பீர்களானால் இங்க வேதம் சொல்லுகிறது, இஸ்ரவேலின் சேனைக்கு முன்னாக நடந்த தேவதூதனானவர் விலகி அவர்களுக்கு பின்னாக நடந்தார். அவர்களுக்கு முன் இருந்த மேகஸ்தம்பமும் விலகி அவர்களுக்கு பின்னே நின்றது. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆபத்து எங்கே வருகிறதோ, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆபத்து எந்த திசையிலிருந்து வந்ததோ அந்த திசையில், அந்த இடத்தில் தேவன் தம்முடைய மகிமையை, தம்முடைய மேகத்தை அவர் கொண்டு போய் நிறுத்தினார். ஸ்தோத்திரம். சத்துருவின் மீது அக்கறை காட்டுவதற்காக அல்ல, உங்கள் மீது அக்கறை காட்டுவதற்காக. உங்களை எவ்வளவு நேசிக்கிறார் என்பதை சத்துரு புரிந்து கொள்ளும்படிக்கு, உங்களோடு இருக்கிற தேவன் உங்களுக்காக எவ்வளவு பெரிய காரியங்களை செய்வார், எவ்வளவு பெரிய காரியங்களை செய்ய முடியும் என்பதை உங்கள் எதிராளி புரிந்து கொள்ளும்படிக்கு முன்பதாக போய்கொண்டிருந்த தேவனுடைய அந்த ஸ்தோத்திரம் மேகம் அது விலகி பின்பதாக வந்தது. ஏனென்றால் பின்னே அவன் பார்வோனும் அவனுடைய சேனைகளும் அவர்களை துரத்தி கொண்டு வந்தார்கள். உங்களை துரத்துகிற எந்த வல்லமைகள், உங்களை துரத்துகிற எந்த வியாதிகள், உங்களை துரத்துகிற எந்த கவலைகள், உங்களை துரத்துகிற எந்த வேதனைகள் எந்த திசையிலிருந்து வருகிறதோ அந்த திசையில், அந்த இடத்தில், அந்த ஸ்தோத்திரம் அல்லேலூயா, அந்த இடத்தில் தேவன் உங்களுக்காக நின்று தம்முடைய சமூகத்தின் பிரசன்னத்தினால் உங்களுக்கு ஒரு விடுதலையை பெற்றுத்தர அவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார். இன்றைக்கும் ஆண்டுடைய வார்த்தை நமக்கு சொல்லுகிற ஒரு தைரியம் அதுதான். என் சமூகம், என் சமூகம் உனக்கு முன்னாடி போகும். தைரியமா போங்க. எதை குறித்து பயப்படாதீங்க, எதை குறித்து கவலைப்படாதீங்க.
தைரியமா இந்த நாளை ஆரம்பிங்க. கர்த்தர் கூட இருக்கிறார். அவர் சமூகம் எனக்கு முன்னாடி போகிறது. அவர் என் கூட இருக்கும் பொழுது அவர் என்னை என்ன செய்வார்? அவர் என்னை வழி நடத்துவார். அவர் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார். என் தேவைகளை சந்திப்பார் என்று அவர் மேல உங்கள் பாரத்தை நீங்கள் வைத்து போங்க. கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார். நீதிமானை ஒருபோதும் அவர் தள்ளாடவே ஒட்டார். உங்களுக்கு முன்னே போகிற தேவ சமூகம் உண்டு. அந்த சமூகம் உங்களை எல்லா சத்துருவின் பிடிகளிலிருந்து உங்களை பாதுகாக்க வல்லமையுள்ளது. சர்வ வல்லமையுள்ள பிதாவே, உம்மை நன்றியோடு நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த வார்த்தையின்படியே கேட்கிற ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. முன் செல்லுகிற தேவனுடைய சமூகம், முன் செல்லுகிற தேவனுடைய பிரசன்னம் உம்முடைய பிள்ளைகளுக்கு முன்பதாக சென்று கோணலான எல்லாவற்றையும் சரியாக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இன்றைய நாள் உம்முடைய பிள்ளைகளுக்கு வெற்றியின் நாளாய் மேன்மையின் நாளாய் அமையட்டும். உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் அற்புத நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.